சட்டீஸ்கரில் கேரள கன்னியாஸ்திரிகள் கைதை கண்டித்து கோவையில் துறவியர் பேரவையினர் மனித சங்கிலி. எங்கள் மௌன பேரணி நம்பிக்கையின் அடையாளம், குற்றமற்ற சகோதரிகளை விடுதலை செய்யுங்கள் போன்ற வாசக பதாகைகளுடன் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் ஜோ அருண் பங்கேற்பு. சட்டீஸ்கரில் கேரளாவைச் சேர்ந்த 2 கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினரும் தங்கள் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்ட துறவியர் பேரவை சார்பாக கவன ஈர்ப்பு மனித சங்கிலி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் ஜோ அருண் மற்றும் ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நூற்றுக்கணக்கான அருள் சகோதரிகள் கலந்து கொண்டு எங்கள் மௌன பேரணி நம்பிக்கையின் அடையாளம், குற்றமற்ற சகோதரிகளை விடுதலை செய்யுங்கள் போன்ற வாசக பதாகைகளுடன் மனித சங்கிலியாக நின்றனர். முன்னதாக மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் ஜோ அருண் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சட்டீஸ்கரில் கட்டாய மதமாற்றம் செய்ய முயன்றதாக கேரளாவைச் சேர்ந்த மேரி மற்றும் வந்தனா பிரான்சிஸ் ஆகியோர் கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்டது நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக கூறிய அவர், சிறுபான்மையினர் மீதான கும்பல் தாக்குதல்கள் போன்ற சம்பவங்களை அடுத்து தற்போது அரசே கைது செய்வது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாகவும் இந்த கோயம்புத்தூர் துறவியர் பேரவையினுடைய சார்பாகவும் இந்த பேரணி நடத்துகிறோம். சத்தீஸ்கரில் இரண்டு சகோதரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி என்கிற வயது முதிர்ந்த அருட்சகோதரிகளை, அசிசி அருட்சகோதரிகளை சார்ந்த சபையை சார்ந்தவர்களை கைது செய்திருக்கிறார்கள். காரணங்கள் வலுக்கட்டாயமாக மதமாற்றம் செய்கிறார்கள், ஆள் கடத்துகிறார்கள் என்கிற பொய்யான குற்றத்தை சாட்டி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் அவர்கள் அந்த முழுக்க முழுக்க அந்த சபை ஏழைகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் வறியவர்களுக்கும் எங்குமே அவர்களை அண்டி செல்ல முடியாத தூர பகுதிகளிலும் மலைப்பாங்கான பகுதிகளிலும் வாழுகிற மக்களுடைய மேம்பாட்டுக்காக உழைக்கிற அருட்சகோதரிகளை கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தும் அந்த கைது செய்த அருட்சகோதரிகளை விடுதலை செய்ய வேண்டும். பெயில் ஒரு ஜாமீனில் வருவதை விட அவர்கள் முழுமையாக விடுதலை செய்யப்படும். இதற்கு காரணமாக யார் இருந்தார்களோ அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்து இது அமைதியான பேரணி நடத்தப்படும்.
சிறுபான்மை மீதான தொடர் தாக்குதல் அரசே வந்து கைது செய்யப்பட்டது.
முதல்ல தனிப்பட்ட சின்ன சின்ன குழுக்கள் தாக்குதல் நடத்தினார்கள். இப்பொழுது அரசே இதை எடுத்து செய்கிறது. சத்தீஸ்கர் அரசே இதை செய்கிற போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது, பெரும் அதிர்ச்சியை தருகிறது. இது சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடுமோ, அவருடைய உரிமைகளெல்லாம் இப்படி பறிக்கப்பட்டால் எப்படி அவர்கள் வாழ்வார்கள் என்கிற ஒரு பேரும் வேதனை வருகிறது. அதை கண்டித்து தான் இந்த கண்டன பேரணி.